PANDIYANAGARAM மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம மதுரையில் குணா கேவ் வந்துருச்சுங்க. என்னடா சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, நம்ம மதுரை ஐயர் பங்களா கிரவுண்டில் குணா கேவ் ரெடி ஆகிக்கிட்டே இருக்குது. வருகிற இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ தமிழ்நாட்டில் இரண்டாவது முறையாக நம்ம மதுரையில் தான் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம மதுரை ஐயர் பங்களா கிருஷ்ணன் கோவிலுக்கு சொந்தமான கிரவுண்டில் தான் இது வருகிற இருபத்தி ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாலை நான்கு முப்பதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ அதற்கான வேலைகள் படுபயங்கரமாக தீவிரமாக இரவு பகலாக வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ குணா கேவ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, குணா குகை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இருபத்தி ஒன்பதாம் தேதி நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ மறந்துடாமல் எல்லோரும் வந்து கலந்துக்கங்க. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.